ஆப்கி பார் நானூறு பார். இந்த முறை நானூற்றுக்கும் மேல் என்கிற முழக்கம் நான் உருவாக்கியது அல்ல, இந்த நாட்டு மக்கள் உருவாக்கியது என ஊருக்கு ஊர் பிரதமர் நரேந்திர மோடி முழக்கமிட்டு வருகிறார். முன்னூற்று எழுபது இடங்களை பிடித்தாக வேண்டும் என்பது அவரது இலக்கு. இதுகுறித்து த ஹிந்து நாளிதழ் பத்தொன்பது மாநிலங்களில் மிகப்பெரிய கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியில் நாடு முழுவதும் மகிழ்ச்சி அலை வீசுவதால் இந்தியா கூட்டணியை விட பாஜக கூட்டணிக்கு பன்னிரண்டு விழுக்காடு வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும் எனவும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சி அமைப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோடி ஆட்சி சிறப்பாக இருப்பதாகவும் மக்கள் நலத்திட்டங்கள் சிறந்த முறையில் நிறைவேற்றப்படுவதாகவும் நாற்பத்தி இரண்டு விழுக்காடு மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் பதவிக்கு யாரை தேர்வு செய்வீர்கள் என்கிற வினாவுக்கு மோடிக்கு நாற்பத்தி எட்டு விழுக்காட்டினரும் ராகுலுக்கு இருபத்தி ஏழு விழுக்காட்டினரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். ராமர் கோவில் கட்டி கொடுத்ததால் மோடியின் ஆட்சி மீது இருபத்தி மூன்று விழுக்காடு மக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளனராம். எனவே மூன்றாவது முறையும் மோடி பிரதமராவது உறுதி என்கிறது ஹிந்து நாளிதழ்.